ஸ்ரீமதின்ற அந்த சின்ன குழந்தையோட இந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு இவங்க பண்ண இம்சையெல்லாம் முடிஞ்சு இனிமே நாம தைரியமா இருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைச்சிருந்தோம்னா உன்னையும் என்னையும் விட பைத்தியக்கார பையன் எவனுமே கிடையாது. இந்த செய்தியெல்லாம் வராததுனால நாமளும் ரொம்ப சேஃபா இருக்கோம் அப்படின்னு அர்த்தம்லாம் கிடையாது. செய்கையெல்லாம் அவங்க தரமா செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த செய்கையெல்லாம் வெளியில வராத அளவுக்கு, செய்தியா வராத அளவுக்கு அவங்க சேஃபா வச்சுக்கிறாங்க எல்லாத்தையும். இப்போ தனலட்சுமி சீனிவாசன் காலேஜ் திருச்சி பக்கத்துல நல்லாவே தெரியும். இந்த காலேஜை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கே நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா எல்லா இடத்துலையும் என்ன போட்டாங்கன்னா தனியார் கல்லூரி, திருச்சி தனியார் கல்லூரி, திருச்சியில தனியார் கல்லூரி 2-3 இருக்கு உடனே கண்டுபிடிக்கிறதுக்கு. அதை கடைசியில பார்த்தா அது திருச்சி சிட்டிக்குள்ளே இல்லை, அவுட்டர்ல இருக்கு. சமயபுரம் போற ரோட்ல அந்த இதுல தனலட்சுமி சீனிவாசன் ஏகப்பட்ட காலேஜ், மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்காங்க, இன்ஜினியரிங் காலேஜ் வச்சிருக்காங்க, ஆர்ட்ஸ் காலேஜ் வச்சிருக்காங்க. அங்கே தனலட்சுமி சீனிவாசனுக்கு ஒரு பெரிய பேரே இருக்கு சரௌண்டிங்ல. ஏன்னா அங்க வந்து சில வைத்தியங்கள்லாம் வந்து ஃப்ரீயாவே பார்ப்பாங்க. அதான் காசுலாம் நிறைய வாங்க மாட்டாங்கன்னு வைங்களேன். சில இடங்கள்ல காசே வாங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு தனலட்சுமி சீனிவாசன் பயங்கரமா பேரு எடுத்திருக்காங்க அந்த ஏரியாவுக்குள்ள. எந்த அளவுக்கு நல்ல பேர் எடுத்திருக்கோ அதை மட்டும்தான் வெளியில சொல்லியிருக்காங்க. அங்க நடந்தது எதையுமே வெளியில, அதாவது பேரு கெட்டு போயிருன்னு சொல்லி, எடுத்த நல்ல பேர் கெட்டு போயிருன்னு சொல்லி என்னென்ன நடந்துச்சோ அது எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டாங்க. இந்த தடவை மூடி மறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க, ஆனா முடியல. ஏன்னா இந்த தடவை அட்லீஸ்ட் இந்த அளவுக்காவது ஒரு ஃபோக்கஸ் கிடைச்சிருக்கு. அதாவது ஒரு நியூஸ் வெளியில பேசப்படுறதுக்கு, அதாவது டிஸ்கஷனு டிபேட்டுக்கெல்லாம் போகல, பேசப்படுறதுக்கு நடந்திருக்கு ஆமா அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் இந்த அந்த பொண்ணோட ஃபேமிலி, அந்த அப்பா வந்து ஓரளவுக்கு பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள ஆள், ஓரளவு. அந்த பொண்ணு ஏதோ வந்து அந்த காலேஜில் 2 வருஷமாவோ 3 வருஷமாவோ 4 வருஷமாவோ படிக்கல. அந்த பொண்ணு பேர் தாரணி, வயசு 19, இப்போதான் ஸ்கூலை முடிச்சுட்டு இப்பதான் காலேஜில் போய் சேர்ந்துருக்கு. ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்க பொண்ணு இப்போதான் காலேஜில் போய் சேர்ந்துருக்கு. அந்த பொண்ணு அவங்க அப்பாவுக்கு போன போட்டு சொல்லியிருக்கு, அப்பா இந்த மாதிரி எனக்கு உடம்பு சரியில்லை, வந்து என்னைய கூட்டிட்டு போங்கப்பா, இவங்க காலேஜில் கேட்டால் விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னதுக்கு அந்த பொண்ணோட அப்பா கிளம்பி வர்றாரு கார் எடுத்துக்கிட்டு மானாமதுரையிலேருந்து. இதுல இன்னொரு கொடுமையான விஷயம் என்னன்னா, நான் இன்னொரு நியூஸ்ல பார்த்தேன், புதுக்கோட்டையை சேர்ந்த பொண்ணுன்ட்டாங்க. பொண்ணு செத்தது உண்மை, அந்த பொண்ணு போட்டோ உண்மை, ஆனா அந்த பொண்ணு புதுக்கோட்டையை சேர்ந்த பொண்ணுன்ட்டாங்க. அது எந்த ஊருன்னு கூட அந்த அளவுக்கு செய்திகள் அந்த அந்த கவனத்துல உட்கார்ந்துருக்காங்க எல்லாரும். அந்த ஆள் மானாமதுரையிலேருந்து கார் எடுத்து வர்றாரு, இந்த புள்ள போன் போடுது. அதுக்கு இடையில வர்ற வழியில வந்துகிட்டு இருக்க ஆண்டு வேலை பாதியிலே இன்னொரு போன் கால் வருது காலேஜ்ல இருந்து, உன் பொண்ணு செத்து போச்சு. வர்ற வழியில அவன் என்ன நினைச்சிட்டு வந்திருப்பான் யோசிச்சு பாருங்களேன். அந்த பொண்ணு உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு, அந்த பொண்ணு என்ன கேன்சரால பாதிக்கப்பட்டதா, கிட்னி ஃபெயிலியர் ஆன பொண்ணா, டயாலிசிஸ் பண்ண பொண்ணா, இல்ல அந்த பொண்ணுக்கு தீர்க்க முடியாத வியாதி எதுவும் இருந்துச்சா, போனை போட்டு அரை மணி நேரத்துல ஒரு மணி நேரத்துல பொண்ணு செத்து போச்சுன்னு மறுபடியும் இன்னொரு ஃபோன் வருது. அலறி அடிச்சுட்டு ஓடி இருக்காங்க காலேஜில். காலேஜுக்கு ஓடனா காலேஜில் பொண்ணை கண்ணில் காட்ட மாட்டேன்ட்டாங்க. ஆஸ்பத்திரிக்கு ஓடுன்ட்டாங்க. ஆஸ்பத்திரிக்கு போனால் அங்கேயும் பொண்ணை கண்ணில் காட்ட மாட்டேன்ட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3-4 மணி நேரம். இந்த அப்பான்னு ஒரு படம் இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அந்த தம்பி ராமையா சமுத்திரகனின்னு நினைக்கிறேன் அந்த படம் பேர் அப்பா தான். அதெல்லாம் உங்க பையன் செத்து போயிட்டான்னு சொல்லி அவங்களை அலக்கழிச்சு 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 கடைசியில் சோர்ந்து போய் என் அந்த பணத்தை அந்த பாடியை என்கிட்ட கொடுத்துட்டா போதும், என் பையனை ஒரு தடவை பார்த்துட்டா போதும் அப்படின்ற ஒரு மனநிலைமைக்கு சைக்காலஜிக்கல் அஃபெக்ட் பண்ணி கொண்டு படத்துல காமிச்சிருக்காங்கன்னா இதை அந்த மாதிரிலாம் கணக்குல சேர்க்கவே இல்லை. 3-4 மணி நேரம் கழிச்சு அவங்க அப்பா கதறாரு, என் பொண்ணு அப்பேற்பட்ட பொண்ணெல்லாம் இல்லடா, என் பொண்ணை பத்தி எனக்கு நல்லா தெரியும்டா, என் பொண்ணு எத்தனை நாளடா உன் காலேஜ்ல படிக்குது, அந்த பொண்ணை நீ எத்தனை தடவை வளர்த்துருக்க, அந்த பொண்ணு கூட என்ன பேசியிருக்க, அந்த பொண்ணோட பிஹேவியர் என்ன ஏதாச்சும் உனக்கு தெரியுமா? என் பொண்ணு கேட்ட தற்கொலை பண்ணிக்கிச்சுன்னா முதல்ல தற்கொலைன்றதை காலேஜ்ல எப்படி நீ முடிவு பண்ணி சொல்லலாம்? அது கொலையா தற்கொலையான்னு உனக்கு எப்படி தெரியும்? இப்ப அதை நம்ம காலேஜே குத்தம் சொல்லலப்பா, காலேஜே குத்தம் சொல்லல, யாரையுமே குத்தம் சொல்லல. நல்லா பேசி இருந்த ஒரு பொண்ணு திருதிருப்புன்னு வந்து செத்து போச்சு, அதுவும் தற்கொலை பண்ணி செத்து போச்சுன்னா அதுக்கு உண்டான ஏதாச்சும் இப்போ கொஞ்ச நாள் கழிச்சு ஏதாச்சும் லவ் லெட்டர் ஏதாவது எடுக்க போறாங்களா? இல்ல சொன்னாலும் சொல்லுவேன், செஞ்சாலும் செய்வேன். இங்க பாருங்க, இது எல்லாத்தையும் நம்ம எல்லாருமேலேயும் சந்தேகப்பட முடியாது. இப்ப எல்லா கேஸையும் ஸ்ரீமதி கேஸை நம்ம ஹேண்டில் பண்ண முடியாது, அதை பத்தி நமக்கு தெரியவும் தெரியாது. ஆனா ஏன் செத்து போச்சுன்ற தெரியும், காரணம் ஒண்ணு தெரியணும்ல. ஏதாச்சும் ஒரு வேலிட் ரீசன் இருக்குல்ல. தூக்கு போட்டு செத்து போச்சுன்றாங்க. தூக்கு போட்டு செத்து போற அளவுக்கு என் பொண்ணுக்கு நான் எந்த குறையுமே வைக்கலையே. அந்த கொஞ்சம் அப்படி இருந்தா என்னையே ஏன் கூப்பிட சொல்றா? அவன் மாதிரி செத்து போறவன் அப்பயே செத்து போயிருக்க வேண்டியதானே. அப்படியே செத்து போய் எனக்கு ஃபோன் போட்டு சொல்ல வேண்டிய காரணம் என்ன? அந்த பொண்ணு 19 வயசு சார். தம்பி எல்லாம் வந்து எங்களை வேணும்னு லிட்ரலா, சின்ன பையன் தான் அவன், லிட்ரலா எங்களை அலகழிக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப ஓப்பனா அந்த பையன் வந்து பேசுறான். மொத்த குடும்பமும் நடு ரோட்ல போடுறது. இப்போ என்ன பிரச்சனை, இந்த மாதிரி ஓரளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் உண்டான ஒரு குடும்பத்துல இருந்து வந்த பொண்ணுக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லி எதையும் சொல்லாம கொள்ளாம ஒரு விஷயத்த மூடி மறைக்க முடியும். அதான் உனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கூட கிடையாது. செத்து போச்சு தூக்கிட்டு போய் எரிச்சுட்டு அடுத்த வேலையை பாரு அப்படின்னா சாதாரணமான ஃபேமிலியில இப்ப நமக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நம்மெல்லாம் வந்து ஒரு ஆளாவே மதிக்க மாட்டாங்க, நம்மளாம் கணக்குலே கிடையாது. நம்ம வீட்டு பிள்ளையெல்லாம் கொண்டு போய் எங்கேயோ படிக்க வைக்கிறோம். அப்ப அது ஸ்கூல் இப்ப இந்த காலேஜ் ஆரம்பிச்சு என்ன ஒரு மாசம் ரெண்டு, இப்ப நாடா ஜூன் தானடா ஆகுது, இப்ப தானடா ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த பொண்ணு கேட்டதுக்கு ஸ்கூலுக்கு வந்து காலேஜுக்கு வந்து லீவு நீ வந்தே ஆகணும், அதெல்லாம் முடியாது அப்படின்ட்டாங்கல்ல. படிச்சே ஆகணும், உங்க அப்பா அம்மா என்னைய நம்பி தான் அனுப்பிச்சிருக்காங்க. ஊர்ல உடம்பு முடியலன்னு சொல்றாங்கப்பா. உடம்பு முடியலன்னு சொல்றப்ப அவன் வேற எங்கேயாவது போனா போற, அவன் உடம்பு எதுக்காக உங்களை நம்பி உள்ள அனுப்புறாங்க? நீங்க நல்லா பாத்துப்பீங்கன்றதுனால தானே. ஆனா அதே காலேஜ்ல இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட சம்பவங்கள் இதே மாதிரி ஏன் செத்தாங்க அப்படின்னு தெரியாத சம்பவங்கள் ஏகப்பட்டது நடந்திருக்கு. பட் ஆனா அதெல்லாம் வந்து பெருசாவே எங்கேயுமே ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்ல, டீச்சரும் செத்து போயிருக்காங்களா அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல.
நான் சொல்றது வெறும் அந்த இன்ஜினியரிங் காலேஜ்லயோ வெறும் அந்த மெடிக்கல் காலேஜ்லயோ மட்டும் கிடையாது. அவங்க நிறைய இன்ஸ்டிடியூஷன் வச்சிருக்காங்க. ஒவ்வொரு இடங்கள்லயும் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சாவு விழுந்துகிட்டே இருக்கா. கணக்கு இல்லாம சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சில இதெல்லாம் வெளியிலேயே தெரியாது. அது செத்ததோட சரி அப்படியே பேக் பண்ணி அழகா வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அவங்க அதுக்கப்புறம் என்னமோ பேசி முடிச்சுக்குவாங்க. இப்படி நடந்திருக்கு. ஆனா இப்பயும் சொல்ல, இது அவங்களுக்கும் அந்த காலேஜை நடத்துறவங்களுக்கு சம்பந்தமா தெரியாது. அந்த பொண்ணுக்கும் அந்த ஹாஸ்டல்ல இருக்கவங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா தெரியாது. அந்த பொண்ணுக்கும் அந்த அந்த காலேஜ்ல இருக்கவங்க யாருக்காவது ஏதாவது அந்த பொண்ணுக்கு ஏதாவது குடைச்சல் கொடுத்தாங்களா தெரியாது. ஆனா தெரியணும்ல. ஒரு பொண்ணு இவ்வளவு தூரம் பத்து வளர்த்துருக்கான்ல ஒருத்தன், நம்பி கொண்ட படிக்க வச்சு அந்த பிள்ளைக்குன்னு ஒரு கனவு, அந்த பிள்ளைய வச்சு இவங்களுக்குன்னு ஒரு கனவு, எல்லாத்தையும் கொண்டாந்து உங்ககிட்ட தானே கையில கொடுத்துட்டு போறேன். அது நான் தெருவில் கிடந்த நாயா உங்கள்கிட்ட கொண்டாந்து அந்த டாக் அடாப்ஷனுக்கு உங்கள்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு போறது? காலேஜ் காசு கட்டி ஒவ்வொருத்தரையும் உள்ள கொண்டாந்து சேர்க்கிறாங்க. எதுக்கு சேர்க்கிறாங்க? என் பிள்ளைய ஏதாச்சும் நல்லது சொல்லி கொண்டு வான்ட்டு. இப்ப படிப்பு கொடுறான், இப்ப படிப்பை பத்தி பிரச்சனை இல்லை. இப்ப போற பிள்ளையெல்லாம் உசுரோட வருமா இல்லையா? வேணும்ல திரும்ப. ஆனா இதை பத்தி எவனுமே பேசல சார், எவனுமே பேசல. அந்த அந்த காலேஜ் வந்து ஓனர் வந்து டிஎம்கேன்றாங்க, இருந்துட்டு போட்டோம். என்னப்பா டிஎம்கே இருந்தா பேச மாட்டீங்களா? டிஎம்கே இருந்தா அதுக்கான பேசக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கான்னு அவங்களே அதை பத்தி வந்து வெளியில சொல்லணும். இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. ஏன் இருக்கட்டும், காலேஜ்ல ஒருத்தர் தப்பு பண்ணிட்டான், பேச்சுக்கு நடந்திருந்தா தப்பு பண்ணிட்டான், அவனை நாங்க தூக்கி போட்டு மிதிச்சிருக்கோம். அவனை நாங்களே அந்த பொண்ணு சார்பா அந்த குடும்பத்து சார்பா நாங்களே நின்று அவனுக்கு என்ன பண்ணணுமோ அதை செஞ்சு விட்டு தான் மறு வேலையை பார்ப்போம். அது பண்ணாங்கன்னா அப்ப உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களுக்கும் பயம் இருக்கும். உங்களை நம்பி உள்ளுக்குள்ள கொண்டாந்து விடுறாங்க பத்தியில பத்த பிள்ளைல அவங்களுக்கும் நம்பிக்கை இருக்கும். எத்தனை நாளைக்கு அப்படியே மூடி மறைகிறது? என்ன நடந்துச்சு?